ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு இருக்கு. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசியிலேயே எங்கே குரு இருக்கிறார். ஆக எதிலும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பண விஷயங்கள்ல இன்றைக்கு ரொம்ப தாராளமான அமைப்புகள் இருக்கும். எப்போதோ ஒருவருக்கு உதவி செஞ்ச ஒன்று, ஒரு பிரதிபலன் பார்க்காம செஞ்ச ஒரு விஷயம் இப்போதைக்கு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல வாரம்னு சொல்லிடுவேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இந்த பாருங்க, உங்க ராசிக்கு சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்களும் யோகா அமைப்புகள்ல இருந்துட்டாலே தொட்டது துலங்கம். ராசியில் இப்போது ஜென்மகுரு இருப்பது ஒரு புத்துணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அதாவது வெட்டி வா என்றால் கட்டி வா அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, அதாவது எள் என்பதற்கு முன்பு எண்ணெயாக இருப்பது என்ற இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரியான சகல பலன்களும் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் முயற்சிகளை மட்டுமே முன்னெடுத்து செய்யக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போ இருக்கும். குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, இளைஞர்களுக்கு காதல் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ இருக்கு. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய நிலைமைகள், திருமணமே ஆகாத அமைப்புகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இப்போது உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச இப்படிப்பட்ட க ஆளைத்தான் கல்யாணம் பண்ணணும், இப்படிப்பட்ட பெண்ணைத்தான் மணக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய மனதிற்கு இனிய அமைப்புகளில் ஆண் பெண் வரன்கள் அமையக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நட்புகள் உறவாகக்கூடிய அமைப்புகள், ஒரு நண்பியாக தோழியாக இருக்கக்கூடிய ஒருவரை ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, ஒரு நண்பராக இருக்கக்கூடியவரை ஏன் வாழ்க்கை துணையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது என்பது மாதிரியான குடும்ப விஷயத்துல நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாரமாக இந்த வாரம் இருக்கும். சிலருக்கு சொல் பலிக்கக்கூடிய வாரம். இங்க வாங்க இதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னா அதற்கான அந்த சொல் பலிதம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் கண்டிப்பாக அமைகிறது. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய குறைகள் எதுவும் இல்லாமல், குறிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயங்களே இப்போது நல்லது நடக்குன்றதுனால பெண்கள் மட்டுமே பிரத்யேகமாக அணியக்கூடிய ஆடை அணிமணங்கள், அதாவது அவங்களுக்கு மட்டுமே இந்த தோடு ஜிமிக்கின்ற மாதிரி ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரியான பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் நன்றாகவே இருக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் பெரிய கவலைகளை அடைய தேவையில்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு.